முட்டுகள் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு ஜவ்வு பகுதியான ஏசிஎல் ஜவ்வு எப்படி விளையாடும் போதோ, கிரிக்கெட் விளையாடும் போதோ, இல்ல ரன்னிங், ஜாக்கிங், எக்ஸசைஸ் பண்ணும் போதோ, இல்ல மாடிப்படியில, அதாவது பெண்கள் இருக்கும்போது மாடியிலிருந்து இறங்கி வரும்போது தடுமாற்றமாகி முட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வு வந்து கிழிஞ்சிரும். இந்த ஜவ்வுங்கிறது முக்கியமான ஜவ்வு, தசைநார் பகுதி. அந்த கால் வந்து மடக்கி விரிங்கக்கூடிய ஒரு ஸ்பிரிங் போன்ற ஒரு வேலையை செய்யக்கூடிய முக்கியமான லிகமெண்ட் இது. ஜவ்வு பகுதி கிழிஞ்சதுனால உள்ள நடக்கும்போது ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது. கால் வந்து கடக்கு முடக்கு சவுண்ட் வரும். பயந்து பயந்து நடப்பாங்க. எப்ப வந்து கால் தடுமாறி கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு ஒரு பயத்தோடயே நடப்பாங்க. மிக இலகுவான சிகிச்சையில ஆஹ், முட்டுகள் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு பகுதிக்கு ரத்த ஓட்டம் முழுமையா சென்றடைஞ்சு குரோத் ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி காரணிகள் அந்த முட்டுக்குள்ள ஜவ்வுக்கு போய் முழுமையா ஒட்ட வச்சிரும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தேய்மானம், அந்த கடக்கு முடுக்குங்கிறதுக்கு எண்ணெய் பசை இல்லாம இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உள்ளுக்குள்ள வந்து கொலாஜனை ஸ்டிமுலேட் பண்ணி உள்ளுக்குள்ள எந்த வகையான புண்ணுக்கள் இருந்தாலும் அதை ஆத்தி முட்டை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிரும். மீள் உருவாக்கம் பண்ணி முழுமையான முறையில் மீண்டு வந்துடலாம். மிக மிக இலகுவான சிகிச்சை, முன்பதிவு அவசியம். இன்னைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம், மேலப்பாளையம்.